வணக்கம் மக்களே, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு நாளைக்கு வந்து 22 மிகப்பெரிய அளவில் நம்ம இந்து மக்கள் இப்போதான் விழிப்புணர்வு ஆயிருக்கான். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நம்மளை வந்து ஒரு மலுமட்டையா வந்து இந்துக்களை வந்து இந்த அரசியல்வாதிகள் வந்து ஆக்கியிருந்தாங்க. இப்போதான் வந்து இந்துக்கள் வந்து ஒற்றுமையாக இருந்து பெரிய லெவலில் விழிப்புணர்வாகி நம்ம முருகனுக்கு ஒன்றுனா நம்ம அதாவது திருப்பரங்குன்றம் அங்கே பிரச்சனையானது முருக பக்தர்கள் அனைவரும் நம்ம இந்து மக்கள் அனைவரும் விழிப்புணர்வு ஆயிட்டோம். ஏன்னா இதில் தெரிஞ்சிடும் நாளைக்கு மாநாடு வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும். ஏன்னா நம்மளாம் வந்து இந்து தர்மப்படி, சைவ நெறி இந்து தர்மப்படி மாமன்னர் மருது பாண்டியர்கள் கோயிலை காத்தவர்கள். ஏன்னா நம்மளாம் கோயிலை காத்த மன்னர்கள், ராஜாக்கள், ஜமீன்களை பூராமே கோயிலை கட்டி வளர்த்தவர்கள். ஆனால் இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்கு பஞ்சப்பாட்டு பாடிக்கிருக்கோம். இதற்கு காரணம் என்ன இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து இதில் இந்த டயத்தில் வந்து அரசியல் வந்து பேசக்கூடாது, ஆனால் இருந்தாலும் பேசணும். ஏன்னா இப்போ நடக்கிற அரசியலில் வந்து இந்து மதத்தையும் கடவுள் கோயில்களையும் இடிக்கிறது இது போன்று ரொம்ப நடந்துக்கு இருக்கு. இதெல்லாம் வந்து நிலைமை மாறணும். அதுக்கு வந்து அனைத்து இந்து மக்களும் நம்ம ஒற்றுமையா இருந்தா போதும்டா. நம்ம சொல்றதாண்டா, நம்ம இந்து நாட்டு, நம்ம இந்து மக்கள், நம்ம இந்து மக்கள் ஒற்றுமையா இருந்து ஒரு பட்டனை தட்டணும்னா போதும், ஆட்சியே மாறிடும். அதனால இந்து மக்கள் பூரா தெளிவாயிரு. இனி வரும் காலங்கள்ல தெளிவா இருந்து நம்ம கோயில்லாம் பார்த்தேன்னா எத்தனை கோயில் சமூக பார்த்துக்கு இருக்கான், எத்தனை கோயிலை இடிச்சுக்கு இருக்காங்க, எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. அதனாலதான் வந்து நம்ம இந்து முன்னணி சார்பாக, பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்து முன்னணி வந்து அதான், அதாவது தெய்வம் வந்து டக்குன்னு வந்து காட்சியளிக்காது. யாராவது ஒரு மனித ரூபத்துல தான் வந்து ஒரு நல்லது பண்ணுவாங்க. அதனால மக்கள் வந்து தெரிஞ்சு இனிமேலாவது விழிப்புணர்வு ஆயிட்டீங்க. இன்னமும் எங்கெங்கேயோ மூலையில கிடப்பீங்க. இந்து மக்கள் அனைவரும் தெளிவா வந்து நமது நாளைக்கு சிறப்பா இருக்கணும். சிறப்பா உலக நாடே பயப்படணும். நம்ம இந்து மக்கள்ன்றது உலக நாடே பார்த்து மிரளணும். ஆகா, இவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்கடா நம்ம தமிழ் கடவுள் முருகன். அதாவது தமிழை சொல்லி ஏமாத்துவாங்க.